உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நீங்கள் எதிர்கொள்கின்ற தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகி உங்களுக்கு வெற்றி நடை போட உதவும். அன்பர்கள் இதை மனதிலே நிறுத்தி நிதானித்து தியானம் செய்ய வேண்டும். கணபதியினுடைய குறிப்பில் இருந்து பார்வதி தேவியே கடைபிடித்து வழிகாட்டிய விரதம்தான் இந்த சதுர்த்தி பூஜை செய்து பார்வதி தன்னுடைய கணவனான ஈஸ்வரனை அடைந்தார் என்று சொல்லும் பொழுது அப்படிப்பட்ட தெய்வங்களுக்கே ஆதி தெய்வமாக இருக்கின்ற கணபதியினுடைய சிறப்பு தன்மை நமக்கு தெளிவாக புரிகிறது. இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் தை இருபத்தி ஆறாவது நாள். இன்றையின் சிறப்பு தை அமாவாசை. பெரிய அமாவாசைகளில் இதுவும் ஒன்று. இன்று பித்ரு சாந்தி செய்ய பொருத்தமான நாள். ஆனைமலை மாசாணி அம்மன் குண்டம் விழா கொடியேற்றம், திருவள்ளூர் வீரராகவர் சொர்ணாபிஷேகம், மதுரை மீனாட்சி அம்மன் வைர கிரீட தரிசனம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பன்னிரண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, பிறகு மூன்று முப்பதிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதில் இருந்து பன்னிரண்டு மணி வரை, யமகண்டம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய குளிகை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய திதி சதுர்தசி காலை ஏழு ஐம்பத்தி ரெண்டு வரை, அதற்கு பிறகு அமாவாசை.
நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு முப்பத்தி நாலு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவோணம். நள்ளிரவு பன்னிரண்டு இருபத்தி மூணு வரை. யோகம் மரண சித்த யோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மிருக சீரிடம் திருவாதிரை. சந்திராஷ்டிரம் அடைகின்ற ராசிகள் ரிஷபமும் மிதுனமும் ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ்பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தின பலனுக்காக என்னவென்றால், மகரத்திலே செவ்வாய் பெயர்ச்சி பெற்று உச்ச நிலையை அடைகின்றார். அது பன்னிரண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும், யார் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை எல்லாம் இப்பொழுது ஒவ்வொரு ராசியாக மேஷத்தில் இருந்து மீனம் வரை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். இன்று உறுதியான கிரகமான செவ்வாய் மகர ராசியிலே நுழையும். இந்த பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்காரர்களையும் எந்த அளவுக்கு பாதிக்கும் என்பதை இப்போது பார்க்கலாம். இந்த உறுதியான கிரகம் செவ்வாய் மகர ராசியிலே நுழையும். இது சுமார் ஒன்றரை மாதங்கள் இந்த ராசியிலே தங்கி மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெளியேறும். மகர ராசியிலே செவ்வாய் உச்சமடைந்து மேன்மை அடைகிறது மற்றும் அதிகப்படியான ஆற்றலை கொண்டு வருகிறது. இது செயலில் இருக்கவும் விஷயங்கள் நம் கையில் எடுக்கவும் நம்மை வலியுறுத்துகிறது. இந்த பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்காரர்களையும் எங்கனம் பாதிக்கும், எவ்வாறு பாதிக்கும் என்பதையெல்லாம் பார்க்கலாம். முதலிலே மேஷம். மேஷம் ஒரு நெருப்பு அடையாளமாக நீங்கள் நடவடிக்கையில் மற்றும் முன் முயற்சிகளில் செழித்து வளர்கிறீர்கள். இந்த பயிற்சி உந்துதல், லட்சியம் மற்றும் உறுதியுடன் உங்களுக்கு அதிகாரம் அளிக்கும். குறிப்பாக உங்கள் தொழில் மற்றும் பொது உருவத்தில் இலக்குகளை தொடர, ஏணியிலே ஏற அல்லது தலைமை பாத்திரங்களை ஏற்க உந்துதலின் எழுச்சியை நீங்கள் உணருவீர்கள். இருப்பினும் மகரத்தின் கடுமையான மற்றும் ஒழுக்கமான இயல்பு, பொறுமையின்மை, மனக்கிளர்ச்சி அல்லது பணித்திறன் ஆகியவை வெளிப்படுகின்ற ஆரோக்கியமான எல்லைகளுடன் லட்சியத்தை சமநிலைப்படுத்துவதையும் எரிவதையும் தவிர்ப்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். அடுத்தது ரிஷபராசி. இது ஒரு சர்வதேச பயணத்திற்கு ஒரு சிறந்த நேரம். வெவ்வேறு கலாச்சாரங்களில் உங்களை மூழ்கடிக்கிறது. இந்த பயணமே மாற்றத்தை ஏற்படுத்தும் மற்றும் மதிப்பு மிக்க நுண்ணறிவுகளை கொண்டு வரும்.
நீங்கள் சவாலான கல்வி முயற்சிகளுக்கு ஈர்க்கப்படுவீர்கள் மற்றும் சிக்கலான தத்துவ கருத்துக்களை ஆராய விரும்புவீர்கள். உயர்கல்வியை தொடர்வது, பட்டறைகளிலே கலந்து கொள்வது அல்லது புதிய மொழிகளை கற்றுக்கொள்வது ஆகியவற்றில் கருத்தில் கொள்ளுங்கள். உங்கள் நம்பிக்கைகளை மறு மதிப்பீடு செய்யவும் புதிய ஆன்மீக அல்லது அறிவார்ந்த பாதைகளை ஆராயும் இந்த நேரத்தை பயன்படுத்தவும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சி எப்படி இருக்கும்? மகர ராசியிலே செவ்வாயின் உறுதியான ஆற்றல் எதிர்பாராத நிதி கொண்டு வரும். போட்டிகளிலே வெற்றி பெறலாம் அல்லது லாபகரமான முதலீடுகளை பெறலாம். இருப்பினும் மனகலர்ச்சி மனக்கிளர்ச்சிகள் முடிவுகள் இழப்புகளுக்கு வழிவகுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எச்சரிக்கையாகவும் இருங்கள். உங்களின் ஆழமான அம்சங்களை ஆராய்வதற்கும் தியானம் போன்ற ஆன்மீக நடைமுறைகளுக்கும் ஆராய்வதற்கும் அல்லது கடந்த கால வாழ்க்கையை பின்னடைவுடன் இணைவதற்கும் நீங்கள் ஈர்க்கப்படுவீர்கள். அடுத்த ராசியாக திகழ்கின்ற கடக ராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்கிறது? செவ்வாய் கிரகத்தின் ஆற்றல் வணிக முயற்சிகளுக்கு நன்மை பயக்கும். அதிகரித்த உந்துதல், லட்சியம் மற்றும் உறுதியை நீங்கள் அனுபவிக்கலாம். இது உங்களுடைய வணிக இலக்குகளை அடைய உதவும். இருப்பினும் மனக்கிளர்ச்சிகள் முடிவில் எடுப்பது எச்சரிக்கையாய் இருங்கள். குறிப்பாக கூட்டாண்மை தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதற்கு முன் அனைத்து விருப்பங்களையும் கவனமாக பரிசீலிக்க நேரம் ஒதுக்குங்கள். செவ்வாய் கிரகம் சுபதோஷத்தை மோசமாக்கும். இது சிறு நீரக சிறு நீரகங்களையும் பாதிக்கும். ஆகையால் ஆரோக்கிய விஷயத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த பெயர்ச்சி காலம் எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். இந்த காலம் தொழிலே வெற்றி மற்றும் கல்வி சாதனைக்கான அதிகார மையங்களை மொழிபெயர்க்கப்படலாம். உங்கள் போட்டி மனப்பான்மை எல்லா நேரத்திலும் அதிகமாக இருக்கும். மேலும் எந்த ஒரு தடையும் சமாளிக்க உங்களுக்கு உந்துதலும் கவனமும் இருக்கும். பெரிய சக்தியுடன் பெரிய பொறுப்பு வருகிறது. செவ்வாய் கிரகத்தின் மனகிளர்ச்சி தன்மை உங்கள் தீர்ப்பை மறைக்க கூடும். இதனால் நீங்கள் விபத்துக்கு உள்ளாகலாம் அல்லது தேவையற்ற ஆபத்துகளை ஆளாக்கலாம். எச்சரிக்கை தேவை. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்கும்? தங்கள் குடும்பத்தை விரிவுபடுத்த விரும்பும் திருமணமான கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சி ஒரு பிரசவத்தை போன்று வாக்குறுதி கொண்டுள்ளது. மகரத்திலே உள்ள செவ்வாய் கருவுறுதலை மேம்படுத்துகிறது மற்றும் பெற்றோராக மாற விரும்புவோருக்கு நேர்மறையான ஆற்றலை கொண்டு வர முடியும். கூடுதலாக புதிய காதல் உறவுகளை தேடும் கன்னியா ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் உறுதிப்பாடு மற்றும் ஸ்திரத்தன்மையின் உணர்வை வழங்கும். இது புது காதல் முயற்சிக்கு தொடங்க சரியான நேரமாக அமைகிறது. இருப்பினும் நிதி விஷயங்களில் குறிப்பாக பங்கு முதலீடுகள் தொடர்பான எச்சரிக்கைகள் நீங்கள் அறிவுறுத்தப்படுகிறீர்கள். ஜாக்கிரதை. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலம் எப்படி இருக்கும்? இந்த காலம் சொத்து தொடர்பான முதலீடுகளுக்கு சாதகமான நிலைமைகளை கொண்டு வருகிறது. இது ஒரு புதிய வீடு அல்லது சொத்து வாங்குவதற்கு வழிவகுக்கும். இருப்பினும் செவ்வாய் கிரகத்தின் உறுதியான ஆற்றல் ஆரோக்கியத்தில் குறிப்பாக தாய்க்கு சவால்களை அறிமுகப்படுத்தக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறீர்கள். துலாம் ராசிக்காரர்கள் இந்த பயிற்சியின் போது தங்கள் தாய் வழி உருவத்தின் நல்வழியிலே சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். மேலும் செவ்வாய் கிரகத்தின் உறுதியான தன்மை உங்கள் தொழில் வாழ்க்கையிலே தைரியமான நடவடிக்கைகளை எடுக்க உங்களை தூண்டும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த மகரத்திலே உள்ள செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்கும்? ஆற்றல் உடைய விருச்சக ராசிக்காரர்களை புதிய அனுபவங்களை தேடவும் வாழ்க்கையை பற்றி பரந்த கண்ணோட்டத்தை பெறவும் தூண்டுகிறது. சாகசத்திற்கான குறுகிய பயணங்கள் தொடங்குங்கள், ஆய்வு உணர்வை உருவாக்குங்கள் மற்றும் உங்கள் எல்லைகளை விரிவுபடுத்துங்கள். கூடுதலாக இந்த பயிற்சி தகவல் தொடர்பு திறன்களை மேம்படுத்துகிறது. உங்கள் யோசனைகளை மற்றும் ஆசைகளை வெளிப்படுத்தி உங்களை மிகவும் உறுதியாகவும் தெளிவாகவும் ஆக்கிறது. இது தொழில் முன்னேற்றத்துக்கான செயல் ஊக்கியமான அணுகுமுறையை ஊக்குவிக்கிறது மற்றும் உங்கள் லட்சியங்களுக்கு ஒத்துப்போகும் வாய்ப்புகளையும் இது உருவாக்குகிறது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எங்கனம் எப்படி இருக்கும்? குடும்ப உறவுக்குள் அதிகரித்த பதட்டங்களும் பங்களிக்கும். இது கவனமாக வழி செலுத்துதல் தேவைப்படும். மோதல்களுக்கு வழிவகுக்கும். இது கடுமையான பேச்சு மற்றும் தகவல் தொடர்பு மூலம் வெளிப்படலாம். குடும்ப உறுப்பினருடன் தொடர்புகளிலே பொறுமையும் கட்டுப்பாடையும் கடைபிடிக்க உங்களை வலியுறுத்துகிறது. நேர்மறையான குறிப்பில் உங்கள் ஆற்றல்களை தொழில்நுட்ப முயற்சிகளை அல்லது தொழில்நுட்பத்தின் தன்மைகளை செலுத்துவதின் மூலமாக நீங்கள் வெற்றி மற்றும் நிதி வெகுமதியை காணலாம். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த பயிற்சி எப்படி இருக்கும்? வரப்போகும் ஆண்டிலே நீங்கள் சுதந்திரம் மற்றும் உறுதியான உணர்வை அனுபவிப்பீர்கள். சுதந்திரம் மற்றும் தேடலின் மீதான உங்கள் இயல்பான நாட்டம் தீவிரமடையும். இருப்பினும் இந்த பயிற்சி உறவுகளிலே குறிப்பாக திருமணத்தில் சாத்தியமான சவால்களை எழுப்புகிறது. நீங்கள் சுயாட்சி மற்றும் கூட்டாண்மை இயக்கவியல் தொடர்பான சிக்கல்களையும் போராடலாம். உங்கள் உடல் நலனிலே கவனம் செலுத்துங்கள். ஜிம்மில் சேருவதும் அல்லது கட்டமைக்கப்பட்ட உடல் செயல்பாடுகளில் ஈடுபடுவது நன்மையை பயக்கும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எங்கனம் எப்படி உதவி செய்கிறது? நீங்கள் வெளிநாட்டு பயணத்தை நோக்கி உந்தப்படுவீர்கள். இந்த பயணம் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வளர்ச்சிக்காக உங்கள் அடையாளத்தில் மறக்கப்பட்ட அம்சங்களை ஆராய்வதற்காக வாய்ப்புகளை கொண்டு வரக்கூடும். எச்சரிக்கையாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறீர்கள். ஏனெனில் செவ்வாய் ஆற்றல் இந்த பயணங்களின் போது சுகாதார விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். தடுப்பு நடவடிக்கையின் அவசியத்தையும் வலியுறுத்துகிறது. விவேகத்தை கடைபிடித்து செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். இது குறிப்பாக குடும்பங்கள் தொடர்பான பிரச்சனைகளுக்கு இது பொருத்தமானதாக இருக்கிறது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செவ்வாய் செவ்வாய் மாறுவது, அதாவது மகரத்திலே பெயர்ச்சியாவது எப்படி இருக்கும்? உங்கள் தொழில் முறை மற்றும் நிதி துறைகளில் நீங்கள் ஒரு எழுச்சியை அனுபவிப்பீர்கள். இந்த பெயர்ச்சி வருவாயை அதிகரிக்க தயாராக உள்ளது. நிதி வளர்ச்சிகள் மற்றும் ஸ்திரத்தன்மை வாய்ப்புகளை வழங்குகிறது. உங்கள் தொழில் இலக்குகளில் நீங்கள் அதிக உந்துதல் மற்றும் கவனம் செலுத்துவீர்கள். இந்த பெயர்ச்சி மூத்த உடன்பிறப்புகளுக்கு தொழில் முன்னேற்றங்கள் அல்லது தனிப்பட்ட சாதனைகள் போன்ற நேர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். நட்பு மற்றும் சமூக தொடர்புகளுக்கு மிகவும் ஆற்றல் மிக்கதாக மாறக்கூடும். இவ்விதமாக செவ்வாய் பெயர்ச்சி பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு கொடுக்கின்ற எச்சரிக்கையும் வழிகாட்டுதலையும் பெற்ற நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்று சொல்லி அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி குரு பெயர்ச்சி பலன்கள் மற்றும் பிப்ரவரி மாத பலன்கள், மேலும் தினப்பலன் தின rasi palan தினந்தோறும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் அதை கேட்டு அதனுடைய நன்மையை பெற வேண்டும் என்ற உண்மையை சொல்லி எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.